என்ன செய்வதென்று தெரியாமல் வழி நடத்துதலுக்காக காத்து கொண்டிருக்கிறீர்களா? உம்முடைய வெளிச்சத்திலே நாங்கள் வெளிச்சத்தை காண்கிறோம். உம்முடைய கிருபையால் உம்மை அறிந்திருக்கிறோம். சங்கீதம் 36:9. தேவனுடைய பிரசன்னம் நமக்கு வெளிச்சத்தை தருகிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று சொன்னார். எனவே நமக்கு வழி நடத்துதல் தேவை என்றால், இந்த நாளிலே பல குழப்பத்தோடு இருக்கும் நமக்கு என்ன செய்வது என்று ஒரு தெளிவு இல்லை என்றால், தேவன் நம்மை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுவது, நான் உன்னை வழி நடத்துவேன், ஏனென்றால் என் வெளிச்சத்திலே நீ வெளிச்சத்தை கண்டு கொள்ளுவாய் என்று. அன்பின் பரம தகப்பனே, அப்பா பிதாவே, இந்த நாளிலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவை எங்களுக்கு தாரும். உம்முடைய வெளிச்சத்திலே நாங்கள் வெளிச்சத்தை காணட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கிருபையிலே நாங்கள் உம்மை அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்திலே கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமேன்.